வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் பலாபலனை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா லக்கணத்துக்கு மட்டும் கணக்கு பார்க்கக்கூடாது. ராசிக்கு அந்த கிரக சேர்க்கை எப்படி இருக்குது, லக்கணத்துக்கு அந்த கிரகம் தசை நடத்துகிற யோகாதிபதியா, அந்த கிரகத்துக்கு நல்லோன் எங்கே இருக்கிறாரு, தீயோன் எங்கே இருக்கிறாரு, சேர்க்கைகள் எதுவும் மைனஸான பார்வைகள் இருக்கா, இத்தனை கூற்றுகளை பார்த்து சொன்னால்தான் தசாபுத்தியில் பலனை கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு மகர லக்கணம்னு வச்சுக்கோங்க. மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானம், அது ஒரு பாதகஸ்தானத்தில் அமரப்பெற்றிருக்கு, கூட செவ்வாயும் அமரப்பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த லக்கணத்துக்கு பஞ்சம கர்மாதிபதி முதல் தர யோகாதிபதி அந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாதகத்தில் அமர்ந்து சுக்கிரனுக்கு மைனஸான பிளானட் அந்த செவ்வாயோடு அமரப்பெற்று அதை அந்த குருவும் ஏதோ ஒரு ரூபத்தில் பார்க்குது, நேருக்கு நேர் பார்க்குது அப்படின்னா தசை நடத்துச்சுன்னா மைனஸ் தான் நடக்கும். சுக்கிரன் தசை நடக்கும் பொழுது இவர்களுக்கு ப்ளஸ்ஸிங் நடக்காது, மைனஸ் தான் நடக்கும். அப்போ பாதகத்தில் போய் அமர்ந்து மைனஸான கிரக சேர்க்கை எல்லாம் கூடப்பட்டிருக்கும் பொழுது இவர் யோகாதிபதியின் வாயிலே நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். தொழில் ரீதியாக இருக்கிறதெல்லாம் இழந்துருவாங்க. பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு பிட்டு கூட மிஞ்சாது. இருக்கிற பணம், காரு, பங்களாத்தோட எவ்வளோ இருக்கோ விரலுக்கேற்ற அந்த வீக்கங்கிற மாதிரி அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுரும். அப்போ ஒரு தசை யோகமாக நடக்க, இதே மகர லக்கணத்துக்கு யோகமாக வேலை செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுக்கிரனை 10ஆம் இடத்துல ஆட்சி மடத்துலையோ அல்லது 5ஆம் இடத்துலையோ போட்டு, இல்லை வேற எங்கே அமர்ந்தாலும் அந்த சுக்கிரனுக்கு அந்த சனி பின்னப்பட்டோ நேரடி பார்வையிலே அமரப்பட்டு, எக்ஸ்ட்ரா நிறைய புதனும் பின்னப்பட்டு, அந்த மைனஸான குருவும் செவ்வாயும் பார்வை சேர்க்கை அமரப்பெறாமல் அமரப்பெற்று ராசியும் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக பிளஸ்ஸிங்காக போய் உட்காரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று மகர லக்கணம் மகர ராசி, அல்லது ரிஷப ராசி, அல்லது கன்னி ராசி, இந்த மாதிரி பேட்டர்னில் அமரும் பொழுது அவர்களுக்கு பன்மடங்கு பொருளாதார ஆதாயத்தை வாரி வழங்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இது நடக்கும் இது நடக்காதுங்கிறத தெளிவாக பார்த்து சொல்லலாம்.